Hello friends, இன்னைக்கு நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நம்பர் ஆஃப் Nouns, பெயர் சொல்லோட எண்ணிக்கையை பற்றி. அதாவது சிங்குலர் ப்ளூரல், தமிழில் ஒருமை பன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸி. பாய் அப்படின்னாக்கா ஒரே ஒரு பையனை குறிக்குது. அதே கிட்டக்க எஸ் சேர்த்துக்கிட்டாக்கா பாய்ஸ், பசங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? பெரும்பாலான வார்த்தையை வந்து இந்த மாதிரி எஸ் கொண்டு தான் வந்து பன்மையை குறிக்கும் இங்கிலீஷில். அடுத்தது பேபி, குழந்தை, பேபிஸ் குழந்தைகள். ஒய்ங்கிறதுக்கு பதிலாக ஐஇஎஸ் போட்டு முடிக்கணும், அவ்வளோதான். இது ஒரு வகை. அடுத்தது பாக்ஸ். பாக்ஸுக்கு கிட்டக்க பாக்ஸஸ் அப்படின்னு போட்டாக்கா பெட்டி அப்படிங்கிறது பெட்டிகள் அப்படிங்கிறது குறிக்குது. அப்போ எக்ஸுக்கு கிட்டக்க இஎஸ்ன்னு சேர்க்கிறது ஒரு வகை. அடுத்தது ஹீரோ, ஹீரோஸ். இந்த ஓ கிட்டக்க இஎஸ், பாக்ஸஸ்க்கு எப்படி நம்ம இஎஸ் போட்டோமோ அதே மாதிரி. ஆனால் எல்லா வார்த்தையும் ஓ கொண்டு முடிகிறதுக்கு கிட்டக்க இஎஸ் போடுற மாதிரி வராது. சில வார்த்தைகள் எக்ஸாம்பிள் ஃபோட்டோ, ஃபோட்டோக்கு கிட்டக்க இஎஸ் போடக்கூடாது, பன்மையை குறிக்கிறதா இருந்தா வெறும் எஸ் மட்டும் போட்டு தான் ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நைஃப், நைஃப்ஸ், கத்தி வந்து கத்திகள். எஃப்இ அப்படின்னு முடியுது இல்லையா, அந்த எஃப்இக்கு பதிலாக விஇஎஸ்ன்னு போட்டாக்கா பன்மையை குறிக்குது. ஆனால் சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் வந்து மாறுபட்டு வந்து இருக்கும், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். டூத், டூத் அப்படிங்கிறது ஒரே ஒரு பல், பற்கள் அப்படின்னாக்கா டீத் அப்படின்னு அர்த்தம். அங்கே ஓ ஓங்கிறது இஇன்னு வந்துடுச்சு. அடுத்தது மவுஸ் அப்படின்னாக்கா எலி. நிறைய எலிகள் இருந்ததுனாக்கா மைஸ். வார்த்தையை மருது பார்த்தீங்களா, ஓ யூஎஸ்க்கு பதிலாக ஐசின்னு வந்துடுது. மவுஸுங்கிறது மைஸ். அடுத்தது உமன், ஒரே ஒரு பெண்ணை குறிக்குது. அதே பெண்கள்னாக்கா உமன். நிறைய பேர் உமன்ஸ்ன்னு சொல்றாங்க, அப்படி சொல்லக்கூடாது, தப்பு, உமன். அடுத்தது ஸ்டேடியம். ஸ்டேடியம்ங்கிறது பன்மை ஸ்டேடியம்ஸ் கிடையாது, ஸ்டேடியா. இதுலேயும் யூஎம்ங்கிற பதிலாக ஏன்னு புதுமையாக வருது. அடுத்தது கேட்டில் அப்படின்னா கால்நடை. கால்நடையை கால்நடைகள் அப்படின்னு சொல்லும்போது கேட்டில்ஸ்லாம் சொல்லக்கூடாது, அதே கேட்டில் தான். அப்போ சில வார்த்தைகள் ப்ளூரல்ல இருந்தாலும் சிங்குலர்ல இருந்தாலும் பன்மையில இருந்தாலும் ஒருமையில இருந்தாலும் அதை அதே மாதிரி தான் குறிக்கணும். ஃபர்னிச்சர், ஃபர்னிச்சர்ஸ் அப்படிங்கிறது வரக்கூடாது, ஃபர்னிச்சர் தான். ஷீப், ஷீப்பே தான். அதாவது ஆடுகள்னு குறிக்கிறதா இருந்தாலும் சரி, செம்மறி ஆடுகளை வெறும் செம்மறி ஆடுன்னு குறிக்கிறதா இருந்தாலும் சரி, வெறும் ஷீப் தான். இந்த மாதிரி சில வார்த்தைகள் இருக்கு. அடுத்தது மதர் இன் லா, மாமியார், மாமியார்கள் அப்படின்னு மதர் இன் லாஸ்ன்னு அடுத்தது எஸ்ஸுக்கு போடக்கூடாது, மதர்ஸ் இன் லான்னு கொடுக்கணும். அப்போ ஆருக்கு கிட்டக்க எஸ் கொடுக்கறதா இருந்தாக்கா அது மாமியார்கள் அப்படின்னு மதர்ஸ் இன் லா அப்படின்னு குறிக்குது. ஸ்டெப் மதர் வளர்ப்பு அன்னை, ஸ்டெப் மதர்ஸ் அப்படின்னு வளர்ப்பு அன்னைகள் அப்படின்னு இங்க ஆறு கிட்டக்க எஸ் கொடுக்கணும். இங்க எப்படி நம்ம ஆறு கிட்டக்க எஸ் கொடுத்தோமோ உறவுக்கு கிட்டக்க எஸ் கொடுக்கணும்னு ஞாபகம் வச்சுங்க, அவ்வளவுதான் இல்லையா? அடுத்தது சில விதிவிலக்கான வார்த்தைகள் வந்து கேட்கறதுக்கு நமக்கு பன்மை மாதிரியே தெரியும், ஆனா அது பன்மை கிடையாது. ட்ரௌசர்ஸ் அப்படின்னாக்கா பேண்ட்னு அர்த்தம். ஆனா எஸ் கொண்டு முடியறதுனால இது என்ன கிடையாது, நிறைய இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அது என்னது இது? ஆமா, சிங்குலர் தான். பில்லியர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு பேர். எஸ் கொண்டு முடியறதுனால அது ப்ளூரல்னு அர்த்தம் கிடையாது. சிசர்ஸ் கத்திரிக்கோல் இருக்கு இல்லையா, அது என்னது? அது சிசர்ஸ் தான், சிசர்னு சொல்லக்கூடாது, சிசர்ஸ். ஸோ இன்னைக்கு நம்பர் ஆஃப் நவுன்ஸை பற்றி தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.